Jai Sri Adiparasakthi கி ஜெய். உங்கள் அனைவருக்கும் ஆதிபராசக்தி அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வேண்டும், ஞானம் பக்தி கிடைக்க வேண்டும் என்று அம்பாளிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்து ஸ்ரீ ஸ்ரீ தேவீ மாஹாத்மியம் கதை சொல்ல துவங்குகிறேன். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த தேவீ மாஹாத்மியம் கதையை மார்க்கண்டேய முனிவர் அப்படிங்கிறவர் சொல்கிறார். ஒரு மகாராஜா இருந்தான். அவன் பெயர் சுரதன். குறைவில்லாத செல்வம், வளமான பூமி, மக்கள் ஒழுக்கம் மிக்கவர்கள், உழைப்பாளிகள். இதை விட சந்தோஷம் என்ன வேணும்? இப்படி சந்தோஷமாக இருந்தபோது எதிரிகள் பெரிய சேனையோடு ஆக்கிரமித்தார்கள். இவனுடைய சேனையெல்லாம் தோற்றது. பல பேர் மாண்டார்கள். இவன் எப்படியோ உயிர் தப்பி பிழைத்தான். இவனை துரத்திட்டு வந்தாங்க. இவன் ஒரு குதிரை மேலே ஏறி காட்டுக்குள்ளே பூந்துட்டான். அது பல பேர் வீரர்கள் இவனை துரத்திட்டு வந்தாங்க. காட்டுக்குள்ளே எவ்வளோ ஓடியும் அவங்க பின்தொடர்ந்தே வந்தார்கள். ரொம்ப நாள் எப்படியோ ஓடி தப்பிச்சு கடைசியில் ஒரு முனிவரோட ஆசிரமத்தை அடைந்தான். அவர் பெயர் மேதஸ் அப்படிங்கிற முனிவர். அவர் இவனுக்கு அடைக்கலம் கொடுத்தார். நீ இங்கேயே தங்கலாம், இங்கே எதிரிகள் உன்னை துன்புறுத்த மாட்டார்கள், அதுக்கு நாம் பொறுப்பு என்று சொல்லிட்டார். அதனால் அவன் அந்த ஆசிரமத்திலேயே தங்கினான். எவ்வளோ நேரம்தான் முனிவர்களோட பேசுறது, பேச்சு துணைக்கு ஆள் தேவை. இப்படி தேடின போது ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே மற்றொருவன் அங்கே வந்தான். அவன் யாருன்னு விசாரித்த போது அவனுடைய கதையும் சோக கதையாக இருந்தது. அவன் ஒரு பெரிய வியாபாரி, செல்வந்தன். அவனுடைய உறவினர்கள்லாம் செல்வத்துக்காக பேராசைப்பட்டு இவனோட வியாபாரத்தையும் செல்வத்தையும் பிடுங்கிண்டு இவனை வீட்டை விட்டே துரத்தி விட்டார்கள். அவன் அப்படியே எங்கேயோ அலைந்து தெரிஞ்சு கடைசியில் இந்த காட்டுக்கு வந்து இந்த முனிவர் ஆசிரமத்துக்கு வந்து அவனும் அடைக்கலமாயிருக்கான்.
இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டார்கள். ரெண்டு பேருக்கும் கஷ்டம். ஒருத்தன் நாட்டை விட்டு துரத்தப்பட்டான், இன்னொருத்தன் வீட்டை விட்டு துரத்தப்பட்டான். இப்படி கஷ்டத்தில் இருக்கிறவங்க சில சமயம் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஆயிடுவார்கள். எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இவங்க தினம் இந்த ஆசிரமத்தில் பிரார்த்தனைகளில் கலந்து கொண்டார்கள். சாப்பாடு நல்ல சாப்பாடு, கொஞ்சம் ஆசிரமத்துக்கு உதவி செய்தார்கள் வேலையெல்லாம். மற்ற நேரம் எல்லாம் இந்த காட்டுலேயும் மலையிலையும் அலைஞ்சுட்டே பேசிகிட்டே இருந்தாங்க. ஆனால் மனசில் நிம்மதி இல்லை, எப்போதும் கவலை. ஒரு நாள் அந்த முனிவர் ஃப்ரீயாக இருந்தபோது பார்த்து அவரை போய் இவங்க கேட்டாங்க. நமஸ்காரம் செய்தார்கள். உட்காருங்கப்பா, என்ன விஷயம் என்று அவர் கேட்டார். அவங்க சொன்னாங்க, ராஜா சொன்னான், இப்பேற்பட்ட நல்ல இடத்துலையும் எங்களுக்கு மன அமைதி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கவலையெல்லாம் என் ராஜ்யத்து மேலே இருக்குது. ராஜ்யம் என்ன ஆச்சோ, மக்கள் என்ன செய்கிறார்களோ, இந்த பட்டத்து யானை எப்படி இருக்கோ, அது சரியாக சாப்பிட்டு சாப்பிட்டுதா இல்லையா, சா சரியாக கவனிக்கிறாங்களோ இல்லையோ, இப்படியெல்லாம் கவலை. இவனுக்கு இவனுடைய உறவினர்களை பற்றிய கவலை. அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா, வியாபாரத்தை ஒழுங்காக கவனிச்சாங்களா, செல்வத்தை எல்லாம் பாதுகாக்கிறாங்களா, இல்லைன்னா எல்லாம் வீணாக போயிடுதா, இப்படி ஒரே கவலை. நீங்கள் தான் எங்களுக்கு மன அமைதி அடைய வழி சொல்லணும். உடனே முனிவர் சொன்னார், இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. அந்த ஆதி பராசக்தி அம்பாளுடைய கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது உங்களுக்கு சகல நன்மைகளையும் கொடுக்கும் என்று சொன்னார். இந்த ராஜா உடனே கேட்டான், ஐயா, நீங்கள் ஆதி பராசக்தின்னு சொல்கிறீங்களே, அவர் யார்? அவர் பார்ப்பதற்கு எப்படி இருப்பார்? அவர் மகிமை என்ன? அவர் என்னென்ன லீலைகள் எல்லாம் செய்தார்? ஞானிகளில் சிறந்தவரான நீங்கள் தான் எனக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு அவன் கேட்டான். இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சமஸ்கிருத ஸ்லோகங்களையும் சொல்ல போகிறேன். ராஜ உவாச்ச பகவன் காஹி சா தேவி மகாமாயேதி யாம் பவான் பிரவீதி கதமுத்பன்னா சா கர்மா ஸ்யாஷ்ச கிம் த்விஜ யத் பிரபாவா ச சா தேவி யத் ஸ்வரூபா யதுத்பவா தத்சர்வம் ஸ்ரோதுமிச்சாமி த்வத்தோ பிரம்மவிதாம் வர.
ரிஷி சொன்னார், நீ கேட்டியே அவர் எப்போ தோன்றினார், அவர் யாருன்னா, அவருக்கு தோற்றமே கிடையாது. அவர் எப்போதும் அனாதியாக அவர் இருப்பவர். நம்மளாம் தோன்றதுக்கு முன்னாலேருந்தே அவர் இருக்கார். ஆனால் தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள் இவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வரும்போது அவர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தோன்றியிருக்கார். அந்த லீலைகளைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பழங்காலத்தில் மகிஷாசுரன் அப்படின்னு பலம் வாய்ந்த கொடியவன் ஒருத்தன் இருந்தான். அவன் வளர்ந்து அவன் ராஜாவான போது அவனுக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். மற்ற ராஜ்யங்கள் மேலே எல்லாம் படையெடுத்து எல்லாரையும் ஜெயிச்சான். எல்லாரும் அவனுக்கு அடிபணிந்து தங்களுடைய ராஜ்யங்களை செலுத்தி வந்தார்கள். அவனுக்கு கப்பம் கட்டணும், இன்னும் பல கொடுமைகளை அவன் செய்வான். அதையெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு இன்னும் அவனுடைய போரில் இருந்த ஆர்வம் தீரலை. அவன் தேவர்கள் மேலே படையெடுத்தான். ஸ்வர்க்கத்து மேலே படையெடுத்து போய் அந்த தேவர்களை வென்று இந்திர பதவியை கைப்பற்றினான். தேவர்களெல்லாம் தப்பிச்சு ஓடினாங்க. பூமியில் போய் மாறு வேடம் அணிந்து மனிதர்களாக திரிந்தார்கள். மாட்டின்ற தேவர்கள்லாம் இவனுக்கு அடிபணிந்து இவனுடைய கட்டளைப்படி வேலை செய்தார்கள். இந்த தப்பிச்சு போனவங்க பிரம்மா கிட்ட போய் சரணடைஞ்சாங்க. பிரம்மா என்ன பண்ணார், இவங்கெல்லாம் கூப்பிட்டுண்டு போய் மகாவிஷ்ணு சிவபெருமானும் இமயமலையில் பேசி கொண்டிருந்தார்கள். அந்த இடத்துல போய் அவரை சரணடைந்தார்கள். இந்த கதையெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லி நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் என்று அவரை சரணாகதியை அடைந்தார்கள். ஓம் ஹ்ரீம் ரிஷிர்வாச்ச தேவாசுரமபூத்யுத்தம் பூர்ணமப்தசதம் புரா மகிஷேசுராணாமதிபே தேவானாஞ்ச புரந்தரே தத்ராசுரைர்மகாவீர்யைர்தேவசைன்யம் பராஜிதம் ஜித்வா ச சகலான் தேவான் இந்திரோ பூன்மகிஷாசுரः ததஹ பராஜிதா தேவாः பத்மயோனிம் பிரஜாபதிம் புரஸ்கிருத்ய கதாஸ்தத்ர யத்ரேஷ கருடத்வஜௌ ஏதத்வः கதிதம் சர்வம் அமராரவிச்சேஷ்டிதம் சரணம் வः பிரபன்னாஸ்மோ வதஸ்தஸ்ய விசிந்தியதாம். மகாவிஷ்ணு சொன்னார், இந்த அரக்கனை நம்ம யாராலையும் ஜெயிக்க முடியாது, ஒரு பெண்ணால் தான் ஜெயிக்க முடியும். அவன் கோரமான தவம்லாம் செய்து அந்த மாதிரி அவன் வரம் வாங்கியிருக்கான். சாதாரண பெண்களால் எப்படி அவனோட போய் சண்டை போட முடியும்? அதனால் நம்ம அந்த ஆதி பராசக்தியை தான் ஆவாகனம் செய்யணும் என்று சொன்னார். எல்லாரும் கேட்டாங்க, எப்படி அவரை ஆவாகனம் பண்ணுறது அப்படின்னு.
மகாவிஷ்ணு சொன்னார், நமக்கு உள்ள சக்தியாக இருப்பவர் அந்த ஆதிபராசக்தி தான். அவருடைய பலத்தில் தான் நாங்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். முத்தேவரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. உங்களுக்குள்ளேயும் அவர் தான் சக்தியாக இருக்கார். அதனால் நம்ம எல்லாருடைய சக்தியையும் வெளியில் கொண்டு வந்து ஒன்று சேர்ப்போம். அப்போது அந்த தேவி அந்த இடத்துல தோன்றுவார். ததோதி கோபபூர்ணஸ்ய சக்ரிணோ வதனாத் ததஹ நிஷ்சக்ராம மகத்தேஜோ பிரம்மண சங்கரஸ்ய ச அந்யேஷாஞ்சைவ தேவானாம் சக்ராதீனாம் ஷரீரதः நிர்கதம் சுமஹத்தேஜஸ்தச்சைக்யம் சமகச்சத. அதீவ தேஜசः கூட்டம் ஜ்வலந்தமிவ பர்வதம் ததிருஷுஸ்தே சுராஸ்தத்ர ஜ்வாலா வியாப்ததிகந்தரம். அதுலம் தத்ர தத்தேஜः சர்வதேவ ஷரீரஜம் ஏகஸ்தம் ததபூன்னாரி வியாப்தலோகத்ரயம் த்விஷா. பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்திரன், அக்னி, வாயு, யமன், சூரியன், சந்திரன் இவங்க எல்லாம் தங்களுடைய சக்தியை ஒன்று சேர்த்தார்கள். அது முதலில் ஒரு பெரிய ஜோதியாக வளர்ந்தது. அது பிறகு ஒரு பெண்ணாக உருவெடுத்தது. பார்க்கவே கண் கூசுற அளவுக்கு பலம் படைத்தவர். மூன்று கண்கள், பத்து கைகள். இவங்க உடனே அவருக்கு உட்கார்றதுக்கு ஒரு பெரிய சிங்கத்தை அவருக்கு வாகனமாக கொடுத்தார்கள். சிவபெருமான் அவருக்கு ஆயுதங்கள் கொடுக்கணும்னு சொன்னார். தானே முதல்ல ஒரு திரிசூலத்தை கொடுத்தார். விஷ்ணு பகவான் சக்கராயுதத்தை கொடுத்தார். மற்ற தேவர்கள்லாம் பலமான தெய்வீக ஆயுதங்களை கொடுத்தார்கள். வில், அம்பு, கத்தி இப்படி பல ஆயுதங்களை கொடுத்தார்கள். சூலம் சூலாத் வினிஷ்கிருஷ்ய ததௌ தஸ்யை பினாகதிருக் சக்கரம் ச தத்தவான் கிருஷ்ணா சமுத்பாத்ய ஸ்வசக்ரதா. அங்கிருந்த பெண்களெல்லாம் என்ன பண்ணாங்க, அவருடைய அந்த பத்து கைகளுக்கும் ஐம்பது விரலுக்கு ஐம்பது மோதிரம் போட்டு விட்டாங்க. அப்புறம் அவரை அலங்காரம் செய்தார்கள்.
ஆனால் உங்களுடைய குறைகள் என்னன்னு அவர் கேட்கவே வேண்டியிருக்கல. தாய்க்கு தன்னுடைய குழந்தைகளுடைய குறைகளை அவங்க சொல்லாமையே தெரியும். குழந்தைகளுக்கு பசிக்கிறது அப்படின்னா அம்மாவுக்கு போய் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும். நமக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்தால் கூட நம்மளுடைய அம்மாவுக்கு தானாகவே தெரியும், நம்மளை பார்த்தாலே தெரியும். அதனால் தேவி என்ன பண்ணார், அவராகவே இவங்க எல்லாருக்கும் கை காமிச்சார். அபயம், நீங்கள் யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு கை காமிச்சிட்டு அவர் அந்த மகிஷாசுரனுடைய ராஜ்யம் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே பக்கத்தில் ஒரு மலை மேலே அந்த சிங்கத்தோட சிங்கத்தில் ஏறி சிங்கத்து மேலே உட்காந்துட்டு மலை மேலே ஏறி போயிட்டார். ஏறி போய் ஒரு பெரிய கர்ஜனை பண்ணார். சிங்கமும் கர்ஜனை பண்ணிட்டு இவரும் அதுக்கு மேலே ஒரு சத்தம் போட்டார். அட்டகாசமாக ஒரு சத்தம் போட்டார். அது கேட்ட உடனே இந்த தீயவர்கள் எல்லாம் நடு நடுங்கினாங்க. தேவர்களுக்கோ பரம நிம்மதி. இந்த சத்தம் கேட்ட உடனே நமக்கு ஜெயம், நமக்கு ஜெயம்தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. முனிவர்களுக்கு வேற விதமான சந்தோஷம். தேவியை பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற அவங்களுக்கு பக்தினால அவங்களுக்கு பரம சந்தோஷம். இவங்க எல்லாம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய குகைகளில் ஒளிஞ்சுண்டு இந்த சத்தத்தை கேட்டாங்க. ஒரே சத்தம்தான், ஆனால் இந்த விளைவு மக்களுடைய மனநிலையை பொறுத்து இருந்தது. சம்மானிதானநாதோச்சைஹி சாட்டஹாசம் முகுர்முகுஹு தஸ்யாநாதேன கோரேன கிருத்ஸ்னமாபூரிதம் நபஹ அமாயதாதிமஹதா பிரதிசப்தோ மகானபூத் சக்ஷுபுः சகலா லோகாः சமுத்ராश्च சகம்பிரே சச்சாலவசுதா சேலுः சகலாश्च மஹீதராः ஜயேதி தேவாश्च முதா தாமூச்சு சிம்மவாகினீம் துஷ்டுவுர்முனயश्चைனாம் பக்திநம்ராத்மமூர்த்தயः. அசுரர்கள் இந்த சத்தத்தை கேட்ட உடனே போருக்கு தயாரானார்கள். அவங்களுக்கு நடுங்கினாங்களே தவிர சண்டைக்காக காத்துன்னு இருக்காங்க. மகிஷாசுரன் கேட்டான், யார் இந்த சத்தம்னு போய் பார்த்துட்டு வாங்கடா அப்படின்னு. அவங்க போய் சொன்னாங்க, ஒரு பெண் வந்திருக்கார், சிங்கத்து மேலே உக்காந்துருக்கார், பார்க்குறதுக்கே கண்ணுலாம் கூசுறது, அவர் தான் இந்த மாதிரி சத்தம் போடுறார் அப்படின்னு உடனே மகிஷாசுரனுக்கு பயங்கர கோபம். என்னுடைய நாட்டில் வந்து சத்தம் போடுறதா, முதல்ல போய் அந்த பெண்ணை கொன்று வாருங்கள், இல்லைன்னா பிடிச்சி இழுத்துன்னு வாங்க என்று அவன் சேனைகளை அனுப்பிச்சான். ஆயிரக்கணக்கான அசுரர்கள் வந்து தேவியை சூழ்ந்து கொண்டார்கள்.
உடனே அந்த சிங்கத்துக்கு கோபம் வந்துடுது. இவ்வளோ பேர் வந்து தேவியை தாக்குகிறார்கள்னு சொல்லி அந்த சிங்கம் காட்டு தீ மாதிரி அந்த சைன்யத்துக்குள்ளே பூந்துதான். காட்டு தீ உருவெடுத்துட்டுன்னா அது அப்படியே அந்த காடில் பயங்கரமாக பரவும், எல்லாத்தையும் சாப்பிட்ரும். அது மாதிரி இந்த சிங்கத்தை தடுக்கவே முடியல. சோபி கிருத்தோ துதசட்டோ தேவ்யா வாகன கேசரி சச்சாராசுர சைன்யேஷு வனேஷ்விவ ஹுதாசனஹ. அது பல பேரை கொன்று குவித்தது. இந்த தேவிக்கும் கோபம் வந்து மூச்சு காத்தெல்லாம் சூடாக வெளியில் வந்தது. அந்த சூடான மூச்சு காத்துலேருந்து ஆயிரக்கணக்கான தேவகணங்கள் வந்துட்டாங்க. தேவி கணங்கள்னு சொல்லணும். எல்லாம் பெண்கள், படை வீரர்கள் வந்து அவங்களும் போரிட ஆரம்பித்தார்கள். தேவியும் தன்னுடைய ஆயுதங்கள்னால பல பேரை தாக்கி கொன்றார். இப்படி அங்கெல்லாம் ஒரே உடல்கள், ரத்தம் எல்லாம். ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் மாண்டார்கள். தேவியோட கூட அந்த மூச்சு காத்துலேருந்து இந்த வீரர்கள் மட்டும் வரல, பல பேர் மிருதங்கம், தம்பட்டம், சங்கு இதெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த சியர் லீடர்ஸ் மாதிரி, ஒரு சிக்ஸர் அடித்தா எல்லாம் சத்தம் போடுவாங்களே, அந்த மாதிரி ஒவ்வொரு முறை தேவி யாராவது அரக்கன் அடித்த உடனே இவங்கெல்லாம் அந்த மிருதங்கம் வாசிக்கிறாங்க, தம்பட்டம் தட்டுறாங்க, சங்கம் எல்லாம் முழங்குகிறார்கள். இந்த சினிமாவில் சண்டை நடந்ததுன்னா அதில் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுப்பாங்க, டிஷூம் டிஷூம்னு. அது மாதிரி இவங்கெல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சில சமயம் சினிமாவில் பாம்பு கூட வரும். பாம்பு வந்தால் சினிமாவில் சத்தம் வரும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு மியூசிக் வரும். ஆனால் நேரில் பாம்பு வந்ததுன்னா ஒரு சத்தமும் இருக்காது, அது கடிச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இவங்கெல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்குற மாதிரி இவங்க தேவியினுடைய போருக்கு ஏற்ப நூற்றுக்கணக்கான பேர் அந்த வாத்தியங்களை முழங்குகிறார்கள். இந்த சண்டையில் கீழே கால் வைக்க முடியாத அளவுக்கு பல பேர் மாண்டார்கள். நிஸ்வாசான் முமுச்சேயான்ஷ்ச யுத்தியமானாரணேம்பிகா தயேவ சத்ய சம்பூதா கணா சதசஹஸ்ரஷः நாசயந்தோ சுரகணான் தேவி சக்தி உப்ரபிரம்ஹிதாः அவாதயந்த பட்டஹான் கணா சங்காஸ்ததா பரே மிருதங்காஷ்ச ததைவான்யே தஸ்மின் யுத்த மகோத்சவே. இந்த யுத்த மகோத்சவத்தில் அவங்கெல்லாம் வாத்தியங்கள் வாசிக்கிறதுக்கு வந்திருக்காங்களாம். அவங்களுக்கு இது ஒரு மகா உற்சவமாக இருக்குது. இப்படி சேனையெல்லாம் அழியறதை பார்த்து சேனாதிபதி சிக்ஷுரன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து கோரமாக சண்டையிட்டான்.
பல பேரை கொன்றான். அப்புறம் தேவியை நோக்கி வந்து தேவி மேலே நூற்றுக்கணக்கான பானங்களை ஒரே சமயத்தில் எய்தான். அம்பு கூட்டம். ஆனால் தேவி என்ன பண்ணார், விளையாட்டாக அதெல்லாம் தடுத்தார். தடுத்துட்டு தன்னுடைய வில்லை வளைத்தார். முதல் அம்பு அவன் தேரை ஓட்டிய ஓட்டுநரான கொடிய அரக்கனை தேரோட்டியை கொன்றது. அடுத்த அம்பு அந்த தேரை பொடியாக்கியது. தேர் பொடியானவொடனே அந்த குதிரையெல்லாம் கழண்டு ஓடி போயிடுச்சு. மூணாவதாக அந்த சிக்ஷுரனோட வில்லையும் உடைச்சார். ஓம் ரிஷிர்வாச்ச நிகன்யமானம் தத் சைன்யம் அவலோக்கிய மகாசுரः சேனானீश्चिक्षुरः கோபாத்யயௌ யோద్ధமதாம்பிகாம் சதேவீம் சரவர்ஷேண வவர்ஷ சமரே சுரः யதா மேருகிரே ஸ்ருங்கம் தோயவர்ஷேண தோயதः தஸ்ய க்ஷித்வா ததோ தேவி லீலயைவ சரோத்கரான் ஜகான துரகான் பாணைர்யந்தாரம் சைவ பாஜினாம். இதெல்லாம் உடஞ்ச உடனே அவன் என்ன பண்ணான், இவங்க ரெண்டு பேரையும் ஒரே சமயத்தில் க்ளோஸ் பண்ணிவிடுவோன்னு சொல்லி ஒரு கத்தி எடுத்துட்டு பாஞ்சான். அப்படியே பாஞ்சு போய் தேவியும் சிங்கத்தையும் ஒரே சமயத்தில் வெட்டலான்னு சொல்லி சிங்கத்தை தலை மேலே அடித்து தேவியும் கையில் அடித்தான். ஆனால் என்னாச்சு, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கீறல் கூட விழலை, அந்த கத்தி உடஞ்சி போச்சு. சிம்மமாகத்ய கட்கேன தீக்ஷ்ணதாரேண மூர்தனி ஆஜகான புஜே சவ்யே தேவீம் அப்யதிவேகவான் தஸ்யா கட்கோ புஜம் பிராப்ய பபால நிருபநந்தன. உடனே அவன் என்ன பண்ணான், தன்னுடைய சூலத்தை நினைத்தான். அவனுடைய சூலம் ஒரு பயங்கரமான ஆயுதம், யாராலையும் அதை தடுக்க முடியாது. இது வரைக்கும் அதை உபயோகப்படுத்த வேண்டிய தேவையே அவனுக்கு ஏற்படலை. இப்போது அந்த சூலத்தை நினைத்தான், ஆக்சியோ சூலம். உடனே அந்த சூலம் அவன் கைக்கு வந்தது. அதை தேவி மேலே எறிந்தான். தேவி என்ன பண்ணார், அதுக்கு கொஞ்சம் கூட அவர் ஒரு பொருட்டாவே எடுக்கலை. தன்னுடைய திரிசூலத்தை எடுத்தார். அதை அவன் அசுரன் விட்ட சூலத்தை நோக்கி எறிந்தார். தேவியினுடைய திரிசூலம் அப்படியே நெருப்பாக ஜொலிச்சுது. அதை பார்த்த உடனேயே இந்த அசுரனோட கதை முடிந்ததுன்னு எல்லாரும் புரிஞ்சுட்டாங்க. அது என்ன பண்ணிட்டு அவனுடைய சூலத்தையும் பொடியாக்கி அவனுடைய தலையும் வெட்டிட்டு அம்பாள்கிட்டயே திரும்பி வந்துடுது. திருஷ்டுவா ததாபதச்சூலம் தேவி சூலமமுஞ்சத தச்சூலம் சததாத்தேன நீதம் சச்ச மகாசுரஹ.
இந்த நேரத்தில் இந்த சிங்கம் என்ன பண்ணிட்டு நிறைய அரக்கர்களை சாப்பிட்டு விட்டது. அதை பார்த்து கோவப்பட்டு மற்றொரு கொடிய அரக்கன் தேவியும் சிங்கத்தையும் நோக்கி வந்து சண்டை போட்டான். இந்த கதையை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஜெய் ஸ்ரீ ஆதிபராசக்தி கி ஜெய்.